நான் கஷ்டம் அப்படின்னா எப்படி சொல்கிறதுங்க, அதுக்கு மேலே வந்துட்டு கஷ்டப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அந்த ஒரு நிலைமையிலிருந்து இந்த நிலைமைக்கு வந்துட்டு என்ன அப்படின்னா வந்திருக்கிறேன். அது ரெண்டுமே நான் தான். ஆனால் அந்த மாதிரி கஷ்டப்பட்டதுக்கும் காரணம் நான் தான். அப்புறம் அதிலிருந்து வெளியில் வரத்துக்கும் நான் தான். ஒரு பாயிண்டில் வந்துட்டு என்ன அப்படின்னா போதும் இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு என்ன அப்படின்னா என் வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே நானே பொறுப்பேற்றுக்கிட்டு அதிலிருந்து வெளியில் வரத்துக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் கற்றுக்கிட்டு, ரொம்ப முக்கியமான விஷயம் கற்றுக்கிட்டு அதை நான் அப்ளை பண்ண ஆரம்பிக்கும்போது என்னோடய லைஃப்பில் வந்துட்டு என்ன அப்படின்னா டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்துட்டு ஏற்பட்டது. இது எல்லோரோட வாழ்க்கையிலும் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
இல்லை, உங்கள் வாழ்க்கையில் அப்படி உங்களை ரொம்ப உலுக்கி எடுத்த பிரச்சனைன்னு நீங்கள் எதை பார்த்தீங்க?
மரியாதை போயிடும். பணம் நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மரியாதை நமக்கு கொடுப்பாங்க. பணமும் இல்லை, நம்ம பிரச்சனையில் இருக்கிறோம் அப்படின்னா தெருவில் இருக்கிற நாய்க்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்களோ அதே மாதிரி தான் கொடுப்பாங்க. அதுதான் வந்துட்டு என்ன அப்படின்னா ஒரு தன்மான உணர்ச்சியை வந்துட்டு என்ன அப்படின்னா தட்டி எழுப்பக்கூடியது. அப்போ அது வந்துட்டு என்ன அப்படின்னு என்ன சொல்ல, ஒரு வெறி வரணும். அவமானப்பட்டம் அப்படின்னா வெறி வரும். அந்த வெறியை எடுத்துக்கிட்டு நம்ம வந்துட்டு ட்ராவல் பண்ணணும். எனக்கு 7 லட்ச ரூபா கடன் எல்லாமே வந்துட்டு என்ன அப்படின்னா ரொம்ப பாதித்து ஒரு மரியாதை இல்லாத ஒரு சுச்சுவேஷனுக்குள்ளே போகும்போது நான் வந்துட்டு என்ன அப்படின்னு என்ன சொல்கிறதுங்க, அவங்களுக்கு நான் யாருங்கிறத வந்துட்டு என்ன அப்படின்னா நான் ப்ரூவ் பண்ணணும். அந்த ப்ராசஸில் அந்த வெறி வந்தது பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு நம்மளால் முடியாத விஷயங்கள் கற்றுக்கிறது பண்ணுறது இது எல்லாமே நம்மளால் வந்துட்டு என்ன அப்படின்னா பண்ண முடியும். நிறைய பேருக்கு வந்துட்டு என்ன அப்படின்னா இது இருக்காது. அவங்க அந்த பிரச்சனைக்குள்ளேயே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பிரச்சனைக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கும்போது ஒன்று கவலைப்படுவாங்க, இல்லாட்டி பயப்படுவாங்க. இதில் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இல்லைங்கோ இப்போது கவலைப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு கவலை இருக்குது, ஏதாவது ஒன்று பணம் இல்லை ஹெல்த் சம்மந்தமாக உறவுகள் சம்மந்தமாக ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் கவலைப்படுறதுனால உங்களால் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும், இல்லை நீங்கள் வந்துட்டு உங்களால் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. ரெண்டு தானே இருக்குது. இப்போ உங்களால் பிரச்சனையை தீர்க்க முடியாது அப்படிங்கும்போது அதுக்காக ஏன் நீங்கள் கவலைப்படணும்? பிரச்சனையை தீர்க்க முடியாது இல்லையா? ஆமாம். இப்போ உங்களால் தீர்க்க முடியும்னு வச்சுக்கோங்க, தீர்க்க முடியும்னு தெரிஞ்சிருது இல்லை, அப்போ அந்த அதுக்குள்ளே இறங்கி வந்துட்டு என்ன அப்படின்னா நம்ம ஒர்க் பண்ணணும். நீங்கள் அந்த மைண்டு, இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னா இதில் இருக்கணும், ப்ரெசன்ஸில் இருக்கணும். கவலைங்கிறது வந்துட்டு முடிஞ்சதை பற்றி யோசிக்கிறோம், பயம் அப்படிங்கிறது இனிமேல் நடக்க போகிறத பற்றி இருந்து யோசிக்கிறோம். இது நான் அன்ஃபார்ச்சுனேட்லி நமக்கு யாருமே சொல்லிக் கொடுக்குறதில்ல. ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ நம்மளோட பேரண்ட்ஸோ வாழ்க்கையை நடத்தக்கூடிய கல்வியை வந்துட்டு நமக்கு சொல்லிக் கொடுக்காதோட விளைவு இந்த சஃபரிங் வந்துட்டு இருக்குது. உண்மையில என்ன பார்த்து கேட்குறாங்க, எப்படி நீங்கள் இந்த மாதிரி ஆனீங்க அப்படின்ட்டு. நான் என்ன சொல்கிறேன், நீ இவ்வளோ கஷ்டத்தில் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்களே, இதிலிருந்து வெளியில் வரத்துக்கு உங்களை தவிர வேறு யாராலையும் முடியாது. நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். நீங்கள் கஷ்டத்துலேருந்து வெளியில் வரத்துக்கு நான் கற்றுக் கொடுக்க முடியும். நீங்கள் கற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கீங்களா? அது வந்துட்டு என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம்.
இப்போ உங்களுடைய வெல்னஸ் கோச்சில் வாழ்க்கையை வாழ்வதற்கான அந்த கல்வியை கற்றுக் கொடுக்குறீங்களா?
சூப்பர். ஆமாம் ஆமாம், அதுதான். நீங்கள் நமக்கு என்ன அப்படின்னா இப்போ ஒவ்வொருத்தரும் வந்துட்டு ஒவ்வொன்றும் தேடி போய்கிட்டே இருப்பாங்க. நான் வந்துட்டு ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃபிட்டாகிடுறீங்க, ஆனால் கையில் காசும் இல்லை, சந்தோஷமும் இல்லை. அந்த ஃபிட்னஸ் வச்சு என்ன பண்ண போகிறீங்க?
அப்போ பணம் வந்துட்டு என்ன அப்படின்னா தேடி போயிட்டே இருக்கிறீங்க, பணம் வந்துட்டு கிடைக்குது, ஆனால் ஹெல்த்தும் இல்லை, ஹாப்பியாகவும் இல்லை. அப்போ நமக்கு என்ன அப்படின்னா கம்ப்ளீட் லைஃப், நம்மளோட மீதி நாட்கள் நல்லபடியாக வாழணும் அப்படின்னா நமக்கு வந்துட்டு என்ன அப்படின்னா ஹெல்த்து, வெல்த்து, ஹாப்பினஸ். இப்போ கரண்ட் கண்டிஷனில் நீங்கள் என்ன இருக்கீங்களோ அதிலிருந்து நீங்கள் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு நீங்கள் அதுக்குண்டான முயற்சிகள் வந்துட்டு பண்ணணும். இந்த செகண்ட்லேருந்து நீங்கள் அதை வந்துட்டு என்ன அப்படின்னா